ஸோ ஹே கீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி என்ன வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சைன் ஆஃப் அஃபெக்ஷனோட சீசன் ஒன்னோட எபிசோட் ஒன்னு தான் இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அனிமில் வந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், வேணா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, அவ்வளோ ஒலிம்பிசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். எபிசோட ஸ்டார்டிங்லேயே நம்ம itsoumi ஃபர்ஸ்ட் ஸ்டாப் கம்போடியான்ற மாதிரி மெசேஜ் பண்ணால் இவ தூங்கிட்டு இருக்கா. நம்ம itsoumi ஏர்போர்ட்லேருந்து கிளம்ப அடுத்த சீனில் நம்ம யூகே தான் காட்டுறாங்க. என் நேரம் இட்சு அங்கே போயிருப்பான்னு நினைக்கிறேன், நானும் அவனோட போகணும், அதனால நானும் ஒரு ஜாப்ல சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீன்ல காட்டுறாங்க. ஆப்போசிட்ல அவரு மாஸ்க் வேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க அவரோட லிப்ஸை ரீட் பண்ண முடியலன்னு யோசிக்கிறா. அவங்க என்ன கண்டிப்பா இன்னும் தடவை கூப்பிட போறதே இல்லை, எப்படி தான் மற்றவங்களாம் பார்ட் டைம் ஜாப்பை கண்டுபிடிக்கிறாங்கன்னே புரியல அப்படின்னு அவளும் யோசிச்சுட்டு போயிட்டு இருக்க. அப்ப அவ்வளோ ஒரு பர்கர் ஷாப்பை பார்க்க இது கண்டிப்பா மடக்கோ ஹைஸ்கூல்ல சொன்னதாக தான் இருக்கும் அப்படின்னு அவளும் சொல்ல, நான் கண்டிப்பா அங்கே வேலை செஞ்சே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஃபயரோட ஸ்கூல்ல எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்க. கடைசியில அந்த ஷாப்லையும் சேர்ந்துடுறா. அந்த மடக்கோ பொண்ணுக்கு இவ்வளோ மெசேஜ் பண்றா, நான் கொஞ்சம் ஜாப் தேடிட்டு இருக்கேன், ஏதாவது டிப்ஸ் இருந்தா கூடன்னு சொல்ல மெசேஜ் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம rin உன்னை பார்க்கணும் வரியான்ற மாதிரி கேட்க அடுத்த சீன்ல ரெண்டு பேரும் ஒன்னா தான் உட்காந்துருக்காங்க. வேலை கொடுத்தே சாவடிக்கிறாங்கன்னு அவளும் புலம்பிக்கிட்டு இருக்க. நீங்க என்ன வேலைக்கு போறியா? ஆமா, ரிலேட்டிவோட ஆஃபீஸ்ல தான் வேலை பார்க்குறேன், பட் இருந்தாலும் ஸ்ப்ரிங் டைம்ல ரொம்ப வேலையா இருக்கு, ஸ்டோரேஜ் ஏரியா ஃபுல்லா இருக்கு, அந்த போனையாவது அட்டன் பண்ணுங்க. ஒரு பையன் காஃபி தந்துட்டு ரொம்ப டென்ஷன் பண்ணிக்காத rin, thank you சுஜிமுரான்னு அவளும் சொல்ல, உனக்கு ஏதாவது ஒர்க்ல டவுட் இருந்துச்சுன்னா என்கிட்ட வந்து கேளு, ரொம்ப நன்றி அப்படின்னு அவளும் அழுதுகிட்டு இருக்கா. உனக்கு வேலை கிடைச்சிச்சான் கேட்க ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றா. சரி இச்சு என்னாச்சுன்னு கேட்க அவன் ஸ்ப்ரிங் பிரேக் முடியும் போது நிறைய ஊர் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறான், இந்த மாதிரி பாய் ஃப்ரெண்ட் கடைக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் ரின்னு சொல்ல, நான் அவனை பாய் ஃப்ரெண்டு கூப்பிடலாமா? கூப்பிடலாமே, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா கூட எப்பயோ டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது உங்க லவ் இன்னும் அதிகமாகுன்னு சொல்ல, லவ்வா அப்படின்னு யோசிச்சுட்டு கேட்க சாப்பிட்றா. ரொம்ப கியூட்டா ரியாக்ஷன் கொடுக்க சரி இனிமேல் ஜாபை தேட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஆன்லைன்ல தேடிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணுகிட்ட இருந்து ரிப்ளை வருது. மோஸ்டா உன்ன மாதிரி பீப்புளெலாம் யாரும் ஜாயின் பண்ணிக்க மாட்டாங்க, இவனா நிறைய இடத்துல லெட்டர் கொடுத்து ட்ரை பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்ல, யார் உன்னை சேர்த்துக்கலையா, அவன் ரொம்ப ஒஸ்ட்டுன்னு சொல்றா. அப்ளை பண்ணதுக்கு நன்றி, இருந்தாலும் எங்களால் முடியாதுன்ற மாதிரி சொல்ல, டைம் கொடுத்ததுக்கு thanks. இவ கேட்குற எல்லா இடத்துலையும் முடியாதுன்னு சொல்ல, எனக்கு ஜாபே கிடைக்காது போலன்னு உட்காந்து புலம்பிட்டு இருக்க. yuki வீட்டில் தானே இருக்க, எங்க அக்கா வந்திருக்கா நம்ம ஓசிட்டு மெசேஜ் வர, யாரு மியாவா? ரெண்டு பேரும் ஒன்னா மீட் பண்ண ரொம்ப வருஷம் ஆச்சுல, நாங்க சின்ன பசங்களா இருக்கும்போது சைன் யூஸ் பண்ணி விளாடுவோம்னு அவளும் யோசிக்க, yuki ரொம்ப அழகா இருக்காது மட்டும் இல்லாம ஹேர் கலர் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, சைன் யூஸ் பண்ணு, மன்னிச்சிரு சைன் லாங்குவேஜ் உனக்கு தெரியல, நீயே டிரான்ஸ்லேட் பண்ணுன்னு சொல்ல, நான் நர்சிங் ஹோம்ல வேலை பார்க்குறேன், டிபி உள்ள பார்க்கும்போது உனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்ல, yuki ஹாப்பி ஆகுறா. ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்க, மனுஷர் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கோம்ல, உன்னோட கான்டாக்ட் நம்பர் கூடன்னு சொல்ல ரெண்டு பேரும் மாத்திக்கிறாங்க. நான் வந்துட்டு அப்பப்ப பேசுறேன்ற மாதிரி சொல்ல, இவனும் யூகியை பார்க்க ஓஷி நீ ரொம்ப அமேசிங்ல, நீ சைன்லாம் கத்துக்கிட்டேன்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ண மாட்டியா? ஓஷியும் மூஞ்சி திருப்பிக்க, நீ யாராவது லவ் பண்றியான்னு கேட்கறா. உனக்கு எப்படி தெரியும் நான் யூகியும் கேட்க, ஏன்னா நீ ரொம்ப கியூட்டா இருக்க, உனக்கு இதை பத்தி பேசணும்னா எப்ப வேணா கூப்பிடுன்ற மாதிரி சொல்ல, நீ ஃப்ரீயா இரு, ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் தானே, இவன் பார்த்துப்பான்னு சொல்ல, ஏய் சும்மா லில் ப்ரோ அப்படின்னு அவளும் சொல்ல, அவளும் அங்கேருந்து கிளம்பிடுறா. நம்ம ஓஷ கிட்ட நம்ம யூகியும் நீ இன்னும் சைன் கத்துட்டியான்னு கேட்கறா. ஆமா நான் சைன் லாங்குவேஜ் இன்டர்பிரிட்டர் ஆகணும் அப்படின்னு அவனும் சொல்ல, நம்ம யூகியும் சூப்பர் உமன்ஸுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவனும் மூஞ்சி திருப்பிக்கிறான். என்னாச்சுன்ற மாதிரி கேட்க, என்ன இன்னும் பாராட்டேன், சரி நான் கிளம்புறேன்னு நம்ம யூகியும் கிளம்ப, நீ அவனை பாத்தியா அப்படின்னு நம்ம ஓஷியும் கூப்பிட்டு கேட்கறான். யார் itsoumi அவன் ஃப்ரெண்டான் கேட்க, இல்ல அவன் வீட்டில் நீ தங்குடியான்னு கேட்க, இவன் எந்த அர்த்தத்துல கேட்க வரான்னு எனக்கும் புரியல அப்படின்னு அவளும் யோசிச்சுட்டு, நீ ஏன் தலையை தொங்க போட்டிருக்க, மொதல் பதில சொல்ல அப்படின்னு சொல்ல, இல்லைன்னு சொல்றா. ஓவர் திங்கிங்லாம் பண்ணாத, நான் வெறும் சைல்டு ஃப்ரெண்டாக தான் கேட்டேன்னு சொல்ல, அவனும் ஓவர் திங்கிங்லாம் பண்ணல. ஓஷிக்கு வந்து டீஃப் பீப்புள் தப்பாக புரிஞ்சுக்கிறது அவன் பிடிக்கல. இதை அவன் அப்போலேருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கான்னு அவளும் யோசிக்க ஒரு ஸ்பால தான் காட்டுறாங்க. Emma ஏன் அவன் ஃபோனையே பார்த்துட்டு இருக்கேன்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாய் ஃப்ரெண்டா? அதெல்லாம் இல்லை இல்லை. அப்போ நான் உனக்கு ஒரு வாரமாக ரிப்ளை பண்ணல, அவன் வேற எங்கேயாவது போயிருப்பான், அவனுக்கு சகஜம்தான். அப்புறம் உனக்கு ஏன் கவலையாக இருக்கு, அவனே வந்துருவான், இருந்தாலும் உன்கிட்ட இருந்தானே அவ்வளோதான் சொல்ல. கஸ்டமர் வந்திருக்காங்க வா போலாம். Emma நம்ம இச்சமேட்டு இருந்து yuki க்கு மெசேஜ் வேற, இங்கே ஸ்கூல்லாம் லேக்கில் மிதந்துக்கிட்டு இருக்கு பாரு அப்படின்னு சொல்ல, பசங்களோட சேர்ந்துட்டானா எனக்கு சைன் வீடியோ அனுப்புன்னு அவனும் சொல்ல, உனக்கு அதுக்கு டைம் இருக்கான்னு கேட்குறா. நானே மேக் பண்ணிக்கிறேன், இதுக்காக டைம் மேக் பண்ண போறான்னு அவளும் யோசிச்சுக்கிட்டு இருக்க. நம்ம ரெண்டு பேருக்கும் நல்ல ரிலேஷன் இருக்கு, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுன்ற மாதிரி சொல்ல, என் வயிறு இன்னும் தொட தொடாத, சரி வேற எங்கேயா தொடலாமான்னு கேட்க, ஓகே அந்த ஸ்கையோட ஆரஞ்சு கலர் என் கண்ணிலே இருக்கு அண்ட் இந்த அழகான மூமெண்ட்ஸ் அப்படின்னு நான் அவளும் யோசிச்சுக்கிட்டு இருக்க. நம்ம மீட் பண்ணும்போது நமக்கு டைம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறான். என் வேர்ல்டோட ஸ்கை ஏன் இவ்வளோ பெருசு இருக்கு, என் மேலே படுற சைன் உங்கள் மேலேயும் ஒரு நாள் கண்டிப்பாக படும்ல, itsoumi I miss you அப்படின்னு அவளும் சொல்ல, itsoumi ட்ரிப்புக்கு போய் கிட்டத்தட்ட மாசங்களாகுது, பட் இருந்தாலும் எப்போ வருவேன்னு என்னால் கேட்க முடியாது. இருந்தாலும் அவனோட மெமரிஸ்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டான். தாய்லாந்தில் பங்கா புச்சா ஃபெஸ்டிவல், நான் என் ஃப்ரெண்டோட பேர் குடிச்சேன் அண்ட் அவன் பேர்ட் செல் பண்ணுறான், அதை வாங்கி நம்ம பறக்க விடலாம். லாஸ்ட்டாக அவன் இந்தியாவில் இருந்தான். இதை நான் ஸ்க்ரோல் பண்ணால் எனக்கு தெரியாத கண்ட்ரி கூட நான் தெரிஞ்சுக்க முடியும். அத்தனைக்கு நான் ட்ரெயின் வெளியே என் ஊர் தான் இருக்குது, பட் இருந்தாலும் நான் அனதர் வேர்ல்டில் இருக்கேன் அப்படின்னு அவளும் யோசிக்க, அப்போ அவளுக்கு மெயில் வந்திருக்கு, நீங்கள் ஜாபுக்கு வேணான்ற மாதிரி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இப்போ இச்சு என் முன்னாடி இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி அவளும் யோசிக்க, அப்போ இச்சோட்ட இருந்து மெசேஜ் வருது, எங்கே இருக்க, நான் வந்துட்டேன், லஞ்ச் எது வேணுமான்னு கேட்க, என்னால் இச்சுவை பார்க்க முடியுமான்னு அவளும் ட்ரெயினை விட்டு சீக்கிரமாக இறங்கி ஓடிக்கிட்டு இருக்க மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் இன்னும் தடவை ஒன்று பார்க்க போகிறேன். இவ்வளோ நின்று ப்ரீத் பண்ணிக்கிட்டு இருக்க ஆப்போசிட்டில் நம்ம itsoumi நிற்கிறத நோட் பண்ணுறா. அவனும் கையை காட்ட, yuki நான் உன்னை ஹக் பண்ணணும், தப்பாக நினச்சிக்க மாட்டேன்னு கேட்க ஓகேன்னு சொல்ல இடையில ட்ரெயின் கிராஸ் ஆகுது. இரு அவனை கிஸ்ஸா பண்ணா அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக்கு போக அது ஹக்கு இல்லை கிஸ்ஸுன்னு அப்போ தான் புரியுது. என்னோட ஃபர்ஸ்ட் கிஸ் எப்படியா இருக்கணும், ஒன்றுமே நடக்காத மாதிரி பார்க்குற, நான் விளாட்றியா அப்படின்னு அவளும் யோசிக்க, சரி வா போய் சாப்பிட்லாம். இவன் அப்பப்போ என்ன ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருக்கான், என் இதயமே வெடிச்சிரும் போல. அவன் ஹேர் கொஞ்சம் வளர்ந்துருக்கு, அவன் கையெல்லாம் டேனாக இருக்கு, சரி அமைதியா இரு, கொஞ்ச நாள் டைம்ல அவன் ரொம்ப வளர்ந்த மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு அவளும் யோசிக்க, நம்ம ஓஷியோட ஃப்ரெண்டு பொண்ணு அங்கே தான் உட்காந்துருக்கா, yuki சில்வர் ஹேர் பாய். நம்ம ஓஷியோ யோசிச்சு பார்க்க அங்கே ஃபுட் ஆர்டர் வந்துருது. ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட ஒன்றா வந்திருக்குன்னு நம்ம yuki யோசிச்சுக்கிட்டு நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு அவனு ஒன்று காட்டுறான். ஃபிங்கர் ஸ்பெல்லிங் இதை அவன் ட்ரிப்பில் கற்றுக்கிட்டான்னு நினைக்கிறேன். அவனும் ஆர்டர் சொல்ல நம்ம yuki ஒரு சைன் பண்ணுறா. ஃபிங்கர் ஸ்பெல்லிங் கம்யூனிகேட் பண்ண ஈஸியாக இருக்குது, இதை நான் இன்னும் கற்றுக்கணும்னு சொல்ல welcome back அப்படின்னு அவளும் சைன்லேயே சொல்கிறா. அண்டு இவனும் வந்ததுல சந்தோஷம் தான். அப்போ ஃபுட்டும் வர நம்ம itsoumi சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நேற்று வேர்ல்டை சுற்றி பார்த்துட்டு இருந்த பையன் என் முன்னாடி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஜாப்பனீஸ் ஃபுட்டு வேறு லெவலுன்னு அவனும் சொல்ல, இவன் எனக்காக வந்தவன் மாதிரியே இருக்கு அப்படின்னு அவளும் யோசிக்க, இட்சோமியை நான் பே பண்ணுறேன்ற மாதிரி சொல்ல நான் சீக்கிரமாகவே ஒரு ஜாப் தேடி ஆகணும். அடுத்த சீனில் சின்ன பசங்களை விளையாண்டுட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் பார்த்து சிரிக்கிறாங்க. அவன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அவன்கிட்ட நான் சின்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். அன்னைக்கு ஒரு பையன் கூட ட்ரங்க் பண்ணிட்டு பார்க்கு வந்தான்ல, ஓ அம்மா கூட வந்திருந்தானே, அவனை தான் சின்ன இருக்கும். எல்லாருக்கும் முன்னாடி அவன்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு சொல்ல, இப்போ மீட் பண்ணலாமா இல்லை வேணாமான்ற மாதிரி அவன் கேட்க, எனக்கு ஓகே தான், பட் இருந்தாலும் பயமாக இருக்குன்னு சொல்கிறா. உன் ஹியரிங் நினச்சி உனக்கு பயமாக இருக்கான்னு கேட்க அப்படியே சொல்லலாம், பட் இருந்தாலும் க்ளோஸ் ஃப்ரெண்டுகிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்கிறானே அப்படின்னு அவளும் யோசிக்க, நான் எதுவும் சொல்லலை மறைஞ்சிருன்னு சொல்ல, வா போய் பார்க்கலாம் அப்படின்னு அவனும் சொல்ல, ஷியோரா சொல்றியா ப்ளீஸ் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி வைன்னு சொல்கிறா. சரி என் கையை பிடிச்சிக்க, வேணான்னா கையை ஸ்குவீஸ் பண்ணுன்னு சொல்ல அவளும் பிடிச்சிக்கிறா. நம்ம yuki யும் it's begun, அவனோட வேர்ல்டு கூட என்ன கூட்டு போகணும், அவனை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், இருந்தாலும் அவன் என் கையை பிடிச்சிருக்க பெயின் கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சீனை கட் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்க, ஓ இந்த பொண்ணா பாடுறா நம்பவே முடியல அப்படின்னு அவள் இமேஜினேஷன் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ அங்கே டோரும் ஓப்பன் ஆக shin வாப்பா இட்ஸு அப்படின்னு அவனும் சொல்ல, ஓ இது அவன் ட்ரங்க் பண்ண மட்டும் தான் அப்படி இருப்பானா இது வந்து அப்படின்னு அவனும் கேட்க, நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டா அப்படியே இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இப்போ இந்த எபிசோடு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா கூட அந்த கமெண்ட்ல நைஸ்ன்னு சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அனுப்பி வந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். Bye guys.